ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணியை கட்டாயம் நாங்கள் பழி வாங்குவோம். இந்த T20 சீரீஸையும் ODI சீரீஸையும் கட்டாயம் நாங்கள் தான் வெற்றி பெறுவோம். இந்திய அணி ஒன்றும் அவ்வளோ பெரிய அணிலாம் இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவுடனான T20 series மற்றும் ODI series குறித்து இங்கிலாந்து அணி நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளர் ஜோஃப்ரா ஆர்ச்சர் பார்த்தீங்கன்னா ஓப்பனாகவே சவால் விட்டுருக்காரு. எப்படி சொல்கிறது, இந்தியாவில் ஒரு அணியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, வர 22 பார்த்தீங்கன்னா 5 போட்டி கொண்ட T20 தொடர் இந்திய அணி இங்கிலாந்துக்கு ஆப்போசிட்டாக விளையாட போகுது. அது குறித்து ஜோஃப்ரா ஆர்ச்சர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்திய அணி வேணா வேர்ல்டு சாம்பியனாக இருக்கலாம் T20யில், ஆனால் எங்ககிட்ட வேலை ஆகாது. கண்டிப்பாக நாங்கள் IPL விளையாடி நல்லா பிச்சு நல்லா கணிச்சு வச்சுருக்கோம். இந்த 5 போட்டி கொண்ட T20 தொடரை கண்டிப்பாக 3-2 அப்படிலாம் 4-1ன்னு சொல்லிட்டு கட்டாயம் நாங்கள் முதல்ல வெற்றி பெறுவோம். எங்களுக்கு நாங்கள் சாம்பியன் ட்ராஃபி போகிறதுக்கு முன்னே ஒரு நல்ல மொமெண்டம் வேணும். அது இந்தியா போன்ற ஒரு அணி அடிச்சுட்டு போனால் அதோட பெரிய மொமெண்டம் எங்களுக்கு கிடையாது. கண்டிப்பாக நாங்கள் போராடி இந்த T20 சீரீஸையும் ODI சீரீஸையும் கட்டாயம் வெற்றி பெறுவோம். எங்கள் அணியில் நல்ல IPL விளையாட நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது எங்கள் அணி வீரர்கள் எல்லாருக்குமே, அது எங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜோஃப்ரா ஆர்ச்சர் சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன பாயிண்டில் கரெக்டான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த IPL விளையாடி எல்லாத்தையும் கணிச்சு வச்சிருக்காருன்னு சொன்னார் பாருங்க, அது 100க்கு 100 உண்மைங்க. ஏன்னா இங்கிலாந்து வீரர், ஆஸ்திரேலிய வீரர் எல்லாருமே நம்ம நாட்டுக்கு வந்து விளையாடி பிச்சு கண்டிஷனும் அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஏற்ற அட்மாஸ்பியர் எல்லாமே அடாப்ட் பண்ணிவிட்டு ஆடுறனால அவங்க நம்ம நாட்டுக்கு வந்தால் ஈஸியாக விளையாடுறாங்க. இதே நம்ம ஆளுங்க அவங்க நாட்டுக்கு போனால் திணறதுக்கு இதுதான் காரணம். நம்ம அணி பிளேயர்கள் வெளியே எங்கே போய் விளையாடுறது கிடையாது. வெறும் ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து பிளேயர் தான் நம்ம நாட்டுக்கு வராங்க. அதனால தான் நம்ம வெளிநாட்டில் போனால் மேக்ஸிமம் தோக்கத்துக்கு காரணம். ஆனால் இந்த வாட்டி விட மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. சூரியகுமார் யாதவ் செம கேப்டன்ஷிப் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காருங்க T20யில். ஏன்னா அவர் ஒரு 5 சீரிஸ் இது வரைக்கும் பண்ணியிருப்பார் கேப்டன்ஷிப், 5 இருந்து 6, ஒன்றுத்தில் கூட அவர் தோக்கலை. அவரோட கேப்டன்ஷிப் நல்லா இருக்குது, சீரீஸை வின் பண்ணியிருக்காரு. அது கண்டினியூ ஆகுமா அதுதான் கேள்வி. ஏன்னா ஆல்ரெடி ஸ்குவாட்லாம் கூட விட்டாங்க. அதே தான் சஞ்சு சாம்சன், அபிஷேக் சர்மா, சூரியகுமார் யாதவ், ஹர்திக் பாண்டியா, திலக் வர்மா, ரிங்கு சிங், அதே டீம் தான், சேம் டீம். முகமது ஷமி கம்பேக் கொடுத்துருக்காரு இந்திய அணிக்கு. அது ஒரு பெரிய பெரிய விஷயம். அதனால் கண்டிப்பாக நம்ம பார்க்கணும் எந்த அளவுக்கு இந்திய அணி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம சொல்லிடலாம் இந்திய அணி T20 தான் நம்ம நாட்டில் நடக்குது, ஈஸியாக ஜெயிக்கணும். ஆனால் அவங்க நாட்டில் சாரி அவங்க பிளேயர் அந்த மாதிரி எடுத்துக்க முடியாதுங்க. ஏன்னா அவங்களையும் எப்படி சொல்லுது, இங்கிலாந்துலேயும் சரியான பிளேயர்லாம் இருக்காங்க. லிவிங்ஸ்டன் பி ஹிட்டர் இருக்கார், ஜோஸ் பட்லர் பற்றி சொல்லவா வேணும், ஜோஃப்ரா ஆர்ச்சர், அப்புறம் நல்ல நல்ல வேகப்பந்து வீச்சாளர் மார்க் ஹுட்டு, ஆடில் ரஷீத்து, அப்புறம் நல்ல ஒரு பிளேயர் எல்லாமே. பிலிப் சால்ட்லாம் IPL செம்ம கலக்கிருக்காரு நம்ம பிச்சில். அதனால் நல்ல ஒரு அணியாக இருக்காங்க. கண்டிப்பாக நம்ம டீம்லேயும் குறையில்லைங்க. சஞ்சு சாம்சனாக இருக்கட்டும், சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா எல்லாம் நல்லா ஹிட்டர் இருக்காங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு சவாலான போட்டி தான் காத்துட்ருக்குன்னு சொல்லலாம். வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்திய அணி எந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள், இந்த சீரீஸை இந்திய அணி வின் பண்ணுமா பண்ணாது, அவங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.